ஏனுங்க, ஒரு சின்ன ஓட்டு வீட்டோட ஒரு மூன்றரை ஏக்கர் ஒன்று விலைக்கு வந்திருக்குது. இருங்க, பார்த்துட்டு போவீங்களாமா? காட்டை பற்றி முழுசாக சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு மணி இருக்குது, அதை அமுத்திருங்க. அப்போ தான் நாங்கள் எதாவது வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு வருமாக்கு. கன்னி மூலையில் ஒரு வீடுங்க. இவருங்க அப்படியே கிழக்கால வந்து பாத்ரூமு, லெட்டின் பாத்ரூமு, மேற்கால வந்து மாட்டுச்சாலை ஒன்று விட்டு வச்சிருக்கிறாங்க. காடு அப்படியே வந்து பூரா ஜல்லி மண்ணுங்க. ஜல்லி மண் வந்து தண்ணி சேவரும் எப்பவுமே பிரச்சனை இருக்காது. நல்லா ஜம்முன்னு இருக்குது. தேங்காயெல்லாம் போட்டால் அருமையாக வந்து அப்படியே காப்பு பிடிக்குமாக்கு. அஞ்சு ஹெச்பியில் வந்துங்க, அஞ்சல்ல ஏழரை ஏழரை ஹெச்பி சர்வீஸு. அப்படியே வந்துட்டு ஒரு கிணறு, தனி கிணறு. கிணத்துல வந்து தண்ணி பார்த்துக்கோங்க, மேலாள் இருக்குமாக்கு. எப்படிங்க போரே கிடையாதுங்கோ, வெறும் கிணத்தை வச்சு தான் சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே பாருங்க, ஒரு முப்பது தென்னை மரம் இருக்குதுங்க. மீதியெல்லாம் வாங்கி போகிற நம்ம தோப்பு போடுறதுக்கு ஒரு அருமையான காடாச்சு. குடிமங்கலத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பத்தே கிலோமீட்ரு. தார் ரோட்லேருந்து உள்ள வரக்கு முப்பது அடியில் தடமே இருக்குதுங்க நமக்கு வந்துட்டு பத்து மீட்டர் தடம். தென்னை மரத்துக்கு போகிற அளவு வயசு தானுங்க. ஒரு ஆட்டு மரம் எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தண்ணி இன்னும் நல்லா விட்டோம்னு வச்சுக்கோங்க, பூரா காப்பிடிச்சுக்கோங்க. எப்படி இருக்குதுங்க? இங்கெல்லாம் தோப்பு போட்டிங்கன்னா அருமையாக வரும். ஏன்னா மண் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓட ஜல்லி மண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த தென்னை மரத்துலேருந்து மறுபடியும் வடக்கால கொஞ்சம் காடு இருக்குது. அப்படியே மூன்றரை ஏக்கராச்சும் வடகோடு வரைக்கும் போக அப்படியே வந்து ஜலமூலையில் இது மாதிரி. இந்த வடகோட்டு மூலையில் அப்படியே வந்து கொஞ்சம் காய்கறி நட்டுருக்காங்க, தக்காளி இதெல்லாம் வந்துட்டு அதுக்கெல்லாம் வந்து சொட்டு நீரும் போட்டு வச்சுட்டாங்க. கிழக்கோட்டில் வந்துட்டு முருங்காய் நட்டுருக்காங்க பாருங்க. வாங்கி அப்படியே போகிறதையும் அழிச்சு போட எல்லாம் தென்னங்கன்று போட வேண்டியதான். இந்த மாதிரி இதே மாதிரி அப்படியே பிரச்சனையே இருக்காது. தண்ணி எடுத்துகிட்டு போட்டு ஜம்முன்னு இருந்துக்கலாம் கம்ம வாட்டில் கம்முல்ல. காட்டுக்காரர் என்னங்கிறாரு, தக்காளி பூரா அழிச்சு போடலாம் மட்டும் வைக்கிற விலைவாசி பார்த்தா ஒன்றும் விலையே இல்லைங்கிறாரு. ஆனால் விலை வந்துச்சுன்னா தக்காளி மாதிரி ஒரு வருமானம் எதுலேயே கிடையாது. இந்த காட்டோட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னாங்க, கிணறு, ஏழு ஹெச்பி சர்வீஸ், இந்த சாலை, அப்புறம் தார் ரோட்லேருந்து வெறும் நூறே மீட்ரு, தென்னை மரம், வெஜிடபிள்ஸு, அப்புறம் வந்து பூரா ஜல்லிக்காடு, எல்லாம் வாஸ்து பிரகாரம் கரெக்டாக இருக்க ஒரு லேண்ட் வந்து ஏக்கர் நாற்பது லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்துன்னா உங்களை அனுசரிச்சு பேசிக்கலாம் நேரில் வந்தீங்கன்னா. ஃபோன் நம்பர் வந்து டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு. அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? இதெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பின்னாடியே நல்ல விலைக்கு போயிருமாக்கு. இனி வரக்கூடிய காலத்தில் காடுகளே கிடைக்காது, அந்தளவுக்கு டிமாண்டாக போயிட்டுருக்குது.